வாங்கம்மா, உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது VARDHAMAN COTTON. Vardhaman காட்டனில் ஃபுல் சாரிம்மா. இந்த பாருங்கள், VARDHAMAN காட்டனில் ஃபுல் சாரி உங்களுக்கு வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான், ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு ஐம்பது ரூபா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு ப்ளவுஸ் தனித்தனியாக வராதுமா. இந்த பாருங்கள், பிரித்து காட்டுறேன். பல்லு ப்ளவுஸ் வராது, பியூர் காட்டன் மாதிரி இருக்குது. சின்ன பார்டர் வச்சு ரொம்ப அழகாக இருக்குது. இது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி கிடையாது, த்ரெட்டு தான். இந்த பாருங்கள், த்ரெட்டு தான். க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். இந்த பாருங்கள், இதெல்லாம் த்ரெட்டு தான். சில்லு புல்லுன்னு குத்தாது, ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்ட் மெட்டீரியல்மா. இது மீட்ரு எவ்வளோ இருக்குன்னு கூட அளந்து காமிச்சிடுறேன். நீங்கள் வந்து டசஸ் வச்சுக்கலாம். முந்தானைக்கு வந்து டசஸ் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னாக்கும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு மீட்டருமா கணக்கு வச்சுக்கோங்க. ஆறு மீட்ரு. உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வேணால் ரன்னிங்கில் எடுத்துக்கலாம், இல்லைன்னா வந்து தனியாக கோல்டன் ப்ளவுஸ் போடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே ஒரே டிசைன் தான். இந்த மயில் போட்டிருக்குது, உருவம் போட்டிருக்கு, கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கோங்க. இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ ஃபிஃப்டி தான், ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு ஃபிஃப்டி, ஃபோர் ஹண்ட்ரடு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. பாருங்கள், எல்லா கலருமே ரொம்ப அருமையாக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. நிறையா வரல, ஒரு ஏழே ஏழு கலர் தான், ஒன்லி செவன் கலர்ஸ். சின்ன வீடியோ தான் இன்றைக்கி. நம்ம நேற்று போட்ட லட்சுமிபதி சாரி நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. மேக்ஸிமம் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இன்னும் வர வேண்டியது இருக்குது. அடுத்த வாரத்தில் வந்துச்சுன்னா வீடியோ போடுவேன், இல்லைன்னா நெக்ஸ்ட் வர்றப்ப போடுறேன். இன்னும் கொஞ்சம் இருக்குது. வேணுங்கிற சகோதரிகள் ஆர்டர் போட்டிங்கன்னா ஸ்டேட்டஸில் போட்டிருக்கேன், பார்த்துட்டு போடுங்க. இந்த பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப அருமையான கலர்ஸ்மா எல்லாமே. கிளாத் வந்து ரொம்ப சூப்பர் கிளாத்துமா, நல்லா சாஃப்ட்டு, அப்படியே பியூர் காட்டன் மாதிரியே இருக்குது உங்களுக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் இதில் காட்டன் வந்து ஃப்ராக்கு சுடி கூட தைக்கிறனா கூட தைக்கலாம், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து ஜரி கிடையாதுமா, த்ரெட்டு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் த்ரெட்டு. இது ஜரியே கிடையாது, குத்தாது உங்களுக்கு. இந்த பாருங்கள், மேலேயும் கீழேயும் இந்த மாதிரி கோபுரம் பார்டர், சின்ன பார்டர் வரும், ரொம்ப நல்லாயிருக்கும். வெறும் த்ரீ ஃபிஃப்டி தான், ஜாயிண்ட் ரேட்டில் போடுறேம்மா உங்களுக்கு வேண்டி ஆஃபரில். இந்த பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர்ஸு ரொம்ப அருமையாக இருக்குது. வெறும் ஏழு கலர் தான் வந்திருக்கு இதில். அதனால் ஒரு சின்ன வீடியோவாக நம்ம சகோதரர்களுக்கு வேண்டி போட்டு விடுவோன்னு போடுறாங்க பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. வெறும் முந்நூற்றம்பது ரூபா. முந்நூற்றம்பது ரூபாய்க்கெல்லாம் வாய்ப்பே இல்லைம்மா, கிடைக்காதும்மா. இது பாருங்கள், இந்த ப்ளூவில் வந்து ரெண்டு ப்ளூ இருக்குமா. இந்த பாருங்கள், ரெட்டு, எல்லாமே சூப்பர் கலர்ஸ். அப்புறம் இது பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹேண்ட்லூம் சில்க்கு. ஹேண்ட்லூம் சில்க்கு இது ஆக்சுவலாக ஃபோர் ஃபிஃப்டி போட்டது. இது வந்து உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டிலே தர்றேன், எடுத்துக்கங்க, ஆஃபர் ரேட்டு. இந்த பாருங்கள், இதை பாருங்கள் பல்லு இதெல்லாம் சூப்பராக இருக்குது. ஸ்கூல் இதில் வந்து சின்ன மிஸ்பிரிண்டிங் வரும், அதனால தான் இந்த ரேட்டு உங்களுக்கு. ஆக்சுவலி ப்ரைஸ் வந்து ரேட்டு ஜாஸ்தி. இந்த பாருங்கள் வெள்ளை கோடு வருது பார்த்தீங்களா, இது சின்ன டிஃபெக்ட் வரனால தான் இந்த ரேட்டு. இதுவும் த்ரீ ஃபிஃப்டி தான் எடுத்துக்கோங்க. ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு ஃபிஃப்டி, ஃபோர் ஹண்ட்ரட் போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. இது வந்து ப்ளவுஸு, இது ஒரு பீஸ் தான் இருக்குது. வேணுங்கிற சகோதரர்கள் புக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாம்மா, இன்றைக்கி சின்ன வீடியோ தான். இன்றைக்கி நம்ம பார்த்தது VARDHAMAN COTTON. Vardhaman காட்டனில் ஃபுல் சாரீ. இதில் வந்து முந்தானியும் கிடையாது, ப்ளவுஸும் கிடையாது. சாரீ வந்து ஆறு மீட்ரு, சிக்ஸ் மீட்டர்ஸ் இருக்குது. டசஸ் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னாக்க முந்தானிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ளவுஸ் வந்து கலம்காரி ப்ளவுஸு, இக்கத் ப்ளவுஸு அந்த மாதிரி போட்டிங்கன்னா ரொம்ப டாப்பாக இருக்கும். இது வந்து நீங்கள் மெட்டீரியலாகவும் யூஸ் பண்ணலாம், சேரீயாகவும் யூஸ் பண்ணலாம். வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான். ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு ஐம்பது ரூபா, நானூறுரூவா. இவ்வளோ நேரம் நம்ம சேனலில் பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.